பார்க்கவே இல்லையே. நான் கத்துனது உன் குரல் மட்டும் தானே நீ கேட்ட. என் மூஞ்ச பார்த்ததீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நான் கோவமா இருந்தேனா சோகமா இருந்தேனான்னு. என்னால உனக்கு வெறும் கஷ்டம் தான் இல்லை, நான் உனக்கு வெறும் கஷ்டம் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கேன்ல. எனக்கே தெரியுது என்னால உனக்கு சந்தோஷம் இல்லைன்றது. நீங்க பேசுனதை வச்சு, உன் ஃப்ரெண்ட்ஸ் பேசுனதை வச்சு, உன்னை சுற்றி இருக்கிறத வச்சு எனக்கே புரியுது.
அப்படிலாம் எதுவுமே இல்லை அத்தா. நீங்கள் சோகமாக இருக்கிறதுக்கோ வருத்தமாக இருக்கிறதுக்கோ எந்த ஒரு காரணமும் தேவையில்லை. புரியுதுங்களா? நான் என்ன சொன்னேன், நம்ம லைஃப்பில் பாஸ்ட் அதை அப்படியே மறந்துடுங்க. வெறும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம், அவ்வளோதானே. அதை அப்படியே விட்டுருங்க. யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கிக்காதீங்கன்னு தான் சொல்கிறேன்ல. நான் சொல்லலைல்ல நீங்கள் என் கஷ்டம்னு, அப்புறம் என்ன? வேண்டாமா, போதுமா, சோகம் வேண்டாமா. அப்புறம் நான் இங்கேருந்து கிளம்புனா சோகத்தோட கிளம்புன மாதிரி இருக்குமா? கெஞ்சி கேட்குறேம்மா, ஏதாவது ஜாலியாக பேசுமா, ஜாலியாக கிளம்பலாம் ப்ளீஸ். எனக்கு இந்த சோகமான அத்தனை பார்த்துட்டு கிளம்ப பிடிக்கல. சீக்கிரமாக பொழுதும் விடிஞ்சிடும். இந்த பாருங்க ஈவினிங் ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா காலையில் ஆகிடும், அதுக்கப்புறம் கிளம்புறதா அப்படின்னு போயிடுமே. சோகம் வேண்டாமே ப்ளீஸ்.
ஏன்டி கிளம்புறோம் கிளம்பணும்னு சொல்ற? அதை ஞாபகப்படுத்தாதடி.
அதுக்கு தான் சொல்கிறேன், வாங்க ஜாலியாக பேசலாம் ப்ளீஸ்.
இல்லடி, அது வந்து
ப்ளீஸ் புஜ்ஜி.
சரி சரி, நான்.